வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, கணவன் மனைவி அவங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு சண்டை வரும். எப்படின்னா, கணவன் மனைவி வந்து ஒத்துமையாக இருப்பாங்க, உடனே சண்டை போட்டுக்குவாங்க. இது எல்லார் வீட்லேயும் நடக்கிற பிரச்சனை தான் இது. ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் சண்டை போட்டுக்குவாங்க, அடிக்கடிக்கு சண்டை போட்டுன்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. எப்படி சொன்னால், ஒத்துமே இல்லாத அவங்களுக்குள்ள பிரச்சனையாகவே டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுலாம் இருக்குது. அது போல் போகாமல் இருக்கணும்னா நான் இந்த பரிகாரம் நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பீங்க. இது என்றைக்கு செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏந்து தூங்கி அந்த உடனே தலைமுடி, கணவரோட தலைமுடி, அவரோட முடியை வந்து வேறால பிடுங்கி எடுத்துடணும். கட் பண்ணி எடுக்கக்கூடாது. கட் பண்ணி எடுத்தோன்னா அந்த வேர் ஓணும், முக்கியமாக வேரோட ஓணும் முடி. கட் பண்ணுனா வேலை செய்யாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் பிடுங்கி எடுத்துக்கோங்க உங்களோட தலைமுடி. இப்போ கணவனோட தலைமுடி எடுத்துட்டீங்க இல்லையா, அதுக்கப்புறம் உங்களோட தலைமுடியை வந்து நீங்கள் வேரோட பிடுங்கி எடுக்கணும். நான் அவர் அது இப்போ கணவர் பேச மாட்டுறாரு, அவர் எங்கே கொடுப்பாரு தலைமுடி பிடுங்கினா என்ன சந்தேகம் பிடிப்பார், பிரச்சனை வரும்னு வ வரும் தான். வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எப்படியாச்சும் அதை பிடிங்கி தான் எடுத்தாகணும். அப்போ தான் வேலை செய்யும் பலமாக. நீங்கள் எப்படியாச்சும் பிடிங்கி ஐடியா பண்ணி எடுத்துங்க. இல்லை தலையை கே தலையிலேருந்து கீழே விழுது அந்த முடியை எடுத்து செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் செஞ்சால் வேலை செய்யாது. தலை சீவுற சீப்பில் இருந்து முடி இருக்கும், அந்த முடியை எடுத்து வேலை செஞ்சாலும் நீங்கள் இதை செய்யணும்னு நினச்சாலும் அது வந்து அந்த பரிகாரத்துக்கு வேலை செய்யாது. நீங்கள் அதை வந்து என்ன பண்ணுறீங்க, அதை தவிர்த்துருங்க. தலைமுடியை பிடுங்கி எடுத்துங்க. ரெண்டு பேர் முடியும் எடுத்து என்ன பண்ணுறீங்க, வச்சிருங்க. வச்சுட்டு இதை ஞாயிற்றுக்கிழமை தான் இதை பிடுங்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மண் மண்ணால் செஞ்ச குடுவை, குடுவைன்னா எப்படின்னா அதே இருக்குது. இதுமாரி குடுவை வந்து ப வாங்கிக்கிங்க. இது கடையில் இந்த சட்டி பானைலாம் விற்கிறாங்க இல்லையா, அது போல் கடையில் போயிட்டு இது போல், இது பேர் வந்து உழக்குன்னு சொல்லுவோம் நாங்கள், குடுவைன்னு சொல்லுவோம். இந்த இது போல் வந்து சட்டி பானை விற்கிற கடையில் போய் வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்தாந்து வச்சுக்கிங்க. வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, கல் உப்பு வேணும் நம்மளுக்கு. கல் உப்புன்னா இந்த கட்டி கட்டியாக இருக்கும் ஒன்று. இப்போ சில பேருக்கு தெரியல கல் உப்புன்னா என்னன்னு கேட்குறாங்க என்னையே ஃபோன் பண்ணி. அது போல் கல் உப்புன்னு தெரிய மாட்டேங்குது. சால்ட் உப்பை தவிர கல் உப்புன்னா எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கல் உப்புன்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் உப்பை பற்றி. தெரியாதவங்க சின்ன இப்போ இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பேருக்கு தெரியல உப்புன்னா கல் உப்புன்னா எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடையில் போய் கல் உப்பு வாங்கிக்கிங்க. ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. வீட்டில் இருக்கிற உப்பு எடுத்து செய்யக்கூடாது. அந்த உப்பு எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, வச்சுருங்க. வச்சுட்டு கடையில் போயிட்டு கரு வெத்தலை, இந்த வெத்தலை கடை இருக்குது இல்லையா, அங்கே போயிட்டு கரு வெத்தலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வெத்தலையே வந்து ஏகப்பட்ட ரகத்தில் இருக்குது. அந்த வெத்தலைலாம் யூஸ் பண்ண முடியாது. கரு வெத்தலைன்னு கேட்டு வாங்கணும்.
அந்த வெத்தலையை வாங்கி எடுத்துன்னு வந்துருங்க. எடுத்தாந்து என்ன பண்ணுறீங்க, இந்த தலைமுடி நீங்கள் ரெண்டு பேரும் பிடுங்கி வச்சுக்கிறீங்களே, ரெண்டு முடியை பிடுங்கி வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த முடியை வந்து சுருட்டி இதில் இந்த வெத்தலையில் வச்சு மடித்து என்ன பண்ணுறீங்க, நூலை போட்டு சுற்றிருங்க. நல்லா நூலை போட்டு சுற்றி இந்த உப்பு சாடியில் வச்சுருங்க. இந்த இது மண் குடுவை இல்லையா, இதில் அந்த வெத்தலையை முடியெல்லாம் வச்சு கட்டி என்ன பண்ணுங்க, இது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு வாங்கி வச்சுக்கிறீங்க பாருங்கள், அந்த உப்பு என்ன பண்ணுறீங்க, இதில் கொட்டிடுங்க. இதில் கொட்டி எப்படி இருக்கணும்னா மட்டமாக இருக்கணும். இந்த ஃபுல்லாக நிரப்பிடணும். உப்பை கொட்டி நிரப்பிட்டு மீதி உப்பை எடுத்து நீங்கள் எதனா பண்ணிக்கலாம். இதில் கொட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, இது மேலே வந்து ஒரு வெள்ளை கலர் துணி கட் பண்ணி வச்சுங்க துணியை. இது மேலே அப்படியே வச்சு மேலே வந்து மூடி இப்படி போட்டு அந்த துணியை போட்டு நல்லா நூலை போட்டு இந்த சுற்றியும் கட்டிடுங்க. அந்த துணியை வந்து வெளியில் வராத அளவுக்கு ஒரு உண்டியல் மாரி ஆகிடும் கட்டினீங்கன்னா பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு துணியை போட்டு வேடு கட்டுருங்க. கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஆனால் கை கால் படக்கூடாது, படாத வச்சுருங்க. அது மாட்டும் இருக்கட்டும், ஒரு மாதம் இருக்கணும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்துன்னு போயிட்டு ஏதாச்சும் நம்ம முக்குட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோடு போய் இப்படி திரும்புவாங்க பாரு டர்னு, முச்சிந்தின்னு சொல்லுவாங்க. இல்லை லாஸ்ட்டில் போய் முடியும் அந்த முட்டு சந்துன்னு சொல்லுவாங்க. அது போல் இடத்துல இதை போட்டு உடைக்கணும். ஆனால் ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கணும். ஆள் மனுஷன்லாம் நடந்து போகிறாங்க இல்லையா, அது போல் இடத்துல உடைக்கக்கூடாது. இது வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து இதை போடணும். அப்படி அங்கெல்லாம் உங்களுக்கு இடம் இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஓடுற தண்ணி, இந்த ஆற்றுல தண்ணி ஓடுது இல்லையா, அங்கே போடலாம். கிணத்துல குளத்துலலாம் போடக்கூடாது. ஆற்றுல இல்லை கடலில், இது ரெண்டு தான் குறைஞ்சபட்சம் இதில் தான் போடணும். நீங்கள் இது போல் போட்டுருங்க. இதை வந்து எத்தனை ஐட்டம் செய்யணும்னா ஒரு ஏழு தடவை செய்யணும். ஏழு தடவை குறைஞ்சபட்சம் ஏழு தடவை செய்யணும். செஞ்சால் தான் இது வந்து பவராக நல்லா வேலை செய்யும். கணவன் மனைவிக்குள்ளே நல்லா ஒத்துமையாக இருப்பீங்க. பிரிஞ்சு இருந்தால் கூட இது ஒன்று சேர்த்து விட்டுரும். இது ஏழு தடவை செய்யணும். அப்படி ஆமாம் அத்தனை தடவை செய்ய முடியலங்க, எப்படிங்க நாங்கள் அத்தனை ஏழு தடவை செய்யணும்னா மாதம் மாதம் இதை கரெக்டாக செய்ய முடியாது. ஏழு மாதம் ஆகிடும் கணக்கு பண்ணிங்கன்னா. இல்லை ஒரு மூணு மாதம் செய்யுங்க. மூணு மாதம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும். கணவன் மனைவி நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும், ஒரு ப ஆசை பாசமாக இருக்கணும்னா நீங்கள் வந்து இதை செஞ்சு தான் ஆகணும். ஏழு மாதம் செஞ்சீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். இது முதல் மாதம் செய்கிறீங்க இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை, அந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்கன்னா அதோ போல் அந்த அடுத்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்து இதை எடுத்து போட்டுட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமையில இன்னொன்று வாங்கி செய்யணும். இது போல் வந்து இந்த குடுவை வந்து ஒரு ஏழு குடுவை இல்லை மூணு குடுவை, உங்களால் ஏழு மாதம் செய்ய முடியல மூணு மாதம் செய்யுங்க. இது போல் ஒரு மூணு வாங்கி வச்சிங்க. வெத்தலை வந்து ஈஸியாக கடையில் கிடைக்கும். வெத்தலை கடையில் கரு வெத்தலைன்னு வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட தலைமுடி கணவரோட தலைமுடி எடுத்து நீங்கள் இதை வெத்தலை வச்சு சுருட்டி இதோ போல் மாதம் மாதம் செஞ்சுனே வாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். கவிச்செல்லாம் சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாது. கவிச்சு சாப்பிடாது முன்ன நீங்கள் காலையிலே தூங்கி அந்த உடனே இந்த வேலையை செய்யணும். செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரி பிரிவு வராது. நல்லா வந்து ஒரு ஆசை பாசமாக இருப்பீங்க. ஒரு உங்களுக்குள்ள மனசில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத அளவுக்கு, சண்டை சாடி வராத அளவுக்கு இது வந்து இந்த பரிகாரம் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு பாசத்தை உண்டாக்கி கொடுக்கும். பிரிவு வராது. நீங்கள் பிரிஞ்சு போகிற அளவுக்கு இது கொண்டு போகாது. நேரடியாக நீங்கள் இப்போ எங்ககிட்டலாம் வந்து அருள் வாக்கு கேட்டுட்டு இந்த விஷயத்துக்காக வரவங்க அருள் வாக்கு கேட்டு, என்ன சாமி எங்கள் கணவர் என்கிட்ட பேசவே மாட்டுறாரு, இப்போ ஏதோ ஒரு வழியில் போயினே இருக்கிறாரு, நல்ல ஒரு ஆசை பாசமாக இருக்க முடியல, நெருங்கி நாங்கள் பேசினா கூட மூஞ்சி திருப்பிக்கின்னு போயிடுறாரு, இது எனக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, பசங்களை கூட என்னைய விட்டு பசங்களை கூட என்னென்னு கேட்க மாட்டாங்கன்னு என்கிட்ட சொல்லுவாங்க அருள் வாக்கு கேட்கும்போது. நான் வந்து சில வழிமுறைகள்லாம் சொல்லுவேன். நான் இது போல் செய்யுங்க, செஞ்சீங்கன்னா உங்கள் கணவர் வந்து உங்கள் கூடயே இருப்பார், பக்கபலமாக இருப்பாருன்னு சொல்லுவேன். அவங்களும் வீட்டுக்கு போயிட்டு செய்வாங்க இந்த பரிகாரம். இப்போ நான் வந்து எதனா செஞ்சு கொடுக்கணும்னா, கணவன் மனைவி ஒன்று சேரணும்னு செஞ்சு கொடுக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் காசு தேவையான இந்த பொருள்லாம் வாங்கி நாங்கள் பூஜை பண்ணி அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வாங்கிட்டு தான் நாங்கள் செய்வோம். அருள் வாக்கு பார்த்து அது வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குதோ, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் பார்த்து கணிச்சு நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம். அப்படி இது க காசு பணம் இங்கே செலவாகும் கிளம்பா எங் என்கிட்ட வந்தால். நீங்கள் வீட்டிலேயே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எளிமையான முறையில் உங்கள் கணவர் வந்து என்ன ஒன்று ஒரு ஏழு மாதம் மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் செய்யணும். இதை மன எந்த ஒரு செலவும் கிடையாது. இந்த குடுவை வாங்குறதுக்கு தான் உங்களுக்கு காசு ஆகும். ஒரு வெத்தலை அவ்வளோதான், மீதி எதுவுமே கிடையாது. கல் உப்பு வந்து வாங்கணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு என்ன ஒரு நூறு இரநூறுபாய்க்குள்ளே தான் ஆகும் ஒரு மாதத்துக்கு அந்த பரிகாரம் செய்யறதுக்கு. இது போல் செய்ய செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரிவும் வராது, சண்டை சாடி வராது. சின்ன சின்ன பிரச்சனைகளாக சண்டை வரும், அது கூட வராது, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடும். இது எளிமையான பரிகாரம் தான். இதை செய்யுங்க, செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.